கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. என் குடும்பத்துல இருக்கிறவங்க இன்னும் ரட்சிக்கப்படல, அவங்க இன்னும் உண்மையா கர்த்தரை தேடல, இவங்களாலதான் என் குடும்பத்துல இன்னும் ஆசீர்வாதம் வராம இருக்கு, ஏன் இப்படி எல்லாம் பண்றாங்கன்னு தெரியல, ஒழுங்கா பைபிள் வாசிக்க மாட்றாங்க, ஜெபிக்க மாட்றாங்க, சபைக்கு ஒழுங்கா வர மாட்றாங்க, இப்படி இருந்தா எப்படி கடவுள் ஆசீர்வதிப்பாரு? இந்த மாதிரிலாம் யோசிச்சு கவலைப்படுறீங்களா? அப்ப உங்களுக்கு தான் இந்த பதிவு. மத்தேயு 5:15 விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள், அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். ஆமாங்க, நீங்க தான் உங்க வீட்டுக்கு விளக்கா இருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை மூடி வைக்காம உங்க குடும்பத்திற்கு வெளிச்சம் வீசும்படி விளக்கு தண்டின் மேல் வைத்திருக்கிறார். வேதத்துல ஒரு சிலர் குடும்பத்திற்கு விளக்கா இருந்து வெளிச்சம் வீசி இருந்தாங்க. அவங்கள பத்தி பார்ப்போம். சாராள் அவ்விசுவாசியா இருந்த போதும் ஆபிரகாம் விசுவாசம் என்ற வெளிச்சத்தை வீசி கர்த்தரின் பார்வைக்கு செம்மையா நடந்ததுனாலதான் முதிர் வயதிலும் ஒரு பிள்ளையை கொடுத்து கர்த்தர் ஆசிர்வதித்தார். யோபுவின் மனைவி கர்த்தரை தூஷின்னு சொன்ன போதிலும் யோபு தன் உத்தமத்துல உறுதியா இருந்து வெளிச்சம் வீசினா. அதனாலதான் கர்த்தர் அவன் முன்னிலைமை பார்க்கிலும் அவன் பின்னிலைமை ஆசீர்வதித்தார். யாக்கோபு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்த போதிலும் ராகேல் தன் தகப்பன் விக்கிரகங்களை மறைத்து தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்த போதிலும் யாக்கோபு கர்த்தரை நேசித்து நடந்து வெளிச்சம் வீசினான். அதனாலதான் யாக்கோபு சந்ததியை கர்த்தர் உயர்த்தி வைத்தார். ஆபிரகாம், யோபு, யாக்கோபு இவங்க எல்லாம் அவங்க குடும்பத்திற்கு விளக்கா இருந்து வெளிச்சம் வீசினாங்க. இவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க செய்த தவறுகளை காட்டிலும் இவங்க கர்த்தருக்கு விசுவாசமா உத்தமமா பிரியமா நடந்ததுனாலதான் கர்த்தர் அவங்களையும் ஆசீர்வதித்தார், அவங்க குடும்பத்தையும் ஆசீர்வதித்தார். அது போல நீங்களும் கர்த்தருக்கு பிரியமா நடந்து அவரை உண்மையா பற்றி கொண்டீங்கன்னா உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார், உங்களை கொண்டு உங்க குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். உங்களால அவர்களும் கர்த்தர் யாரு, அவர் அன்பு என்னன்னு புரிஞ்சுப்பாங்க. அதனால அவரை இறுக்கமா புடிச்சுக்கோங்க. ஆமீன்.